ஓம் அகத்தீசாய நம. ஓம் வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. நிம்மதி தாங்கய்யா கேட்டிருந்தேன், வர சொல்லியிருந்தீங்க.
என்னதுமா?
இல்லை, மனக்கவலை நிம்மதியாக இருக்கணும்னு, நிம்மதி தான் வேணும்னு நான் கேட்டிருந்தேன்.
சரி சரி.
இப்போ அதோட மாற்றங்கள் எனக்கு கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
மாற்றம் தெரியுதா? அகத்திய பெருமான்ட்ட அது சொல்லுங்க.
தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
ஓம் அகத்தீசாய நம. ம், அதை போட்டு அடிக்காருமையா, சவுண்டு வருது.
நான் சொல்கிறேன்.
வெற்றி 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 தாளமாக அத்தாளமதை சீடன் இசைக்கின்றான். நாடி நிற்போருக்கு தன் நாடிக்குள் சிவசூட்சம நாடிதனை உணர்ந்து நாடி நிற்போருக்கு, அந்நாடிதனை சுமந்திருக்கும் சித்தனை நாடி நிற்போருக்கு, சிவசபையை நாடி நிற்போருக்கு, நாடிக்குள் ஓடுகின்ற அத்தகைய உதிரத்திற்குள் எழுகின்ற அற்புதமான ஆற்றல், சரணாகதி ஆற்றல் அவர்கள் சிரசு வரை சென்று அற்புதமான நிம்மதிக்குள் முழுமதி பெருநாளுடைய அற்புதமான நிம்மதி ஆற்றல் தன்னை வழங்கும் என்று ஆசி கூறி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய
சாய நமக.
உண்மை நிலையில் அகத்தியன் உரைத்தவாறு சபைதனை முழுமையாய் முதல் நிலையாய் இவ் இரு வார்த்தைகளை உற்று நோக்கிக் கொள்ளுங்கள் சீடர்களே, தொடர்பாளர்களே, தொண்டர்களே, சேவகர்களே, புதிதாக சபை நாடி வந்திருக்கின்ற தொடர்பாளர்களே. சபைதனை பிரபஞ்ச மகாசபைதனை சித்தனை சிவசூட்சம நூலினை இம்மூன்றையும் அகத்தியனை கூட வேண்டாம் விட்டுவிடுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
<laughs> அகத்தியன் உலகறிந்த உண்மை, அண்டமறிந்த உண்மை, பிரம்மாண்டம் அகத்தியன் என்பது அனைவருக்கும் புரியும்.
அகத்தி
அகத்தியம் என்றால் சிவம் என்பது அனைவருக்கும் தெரியும். பிரபஞ்ச மகாசபையை, சிவமகா வாலை சித்தனை, ஆதி கைலாய சிவசூட்சம நூலை இம்மூன்றுக்குள் தான் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மகதி சாய நம.
இம்மூன்றினையும் முதலாய், முழு முதலாய், முதன்மையாய் நிச்சயமாக தெரிந்து கொள்ளுங்கள். முதன்மையாய், முழுநிலையாய் மறுபடி மறுபடி உரைக்கின்றோம். எங்கும் காணாத ஞான ஆசியுரை, ஞான உரை வீச்சுக்கள் எத்தகைய ஆற்றல் கொண்ட இறையாளனிடமிருந்தும் எழாது இவன் போல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்து உரையாடியவர்களுக்கு தெரியும், உள்ளூர அவனுக்குள் இருக்கும் அங்க அவயங்கள் தவிர உள்ளுக்குள் இருந்த அத்துணை ஞானத்தையும் கொட்டி விடுகின்றான் அல்லவா என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
அகத்தியன்
சாய நம.
நமக.
எவனொருவன் தனக்குள் மறைவு நிலை இல்லா இறைநிலை அத்துணையும் திரைமறைவு இல்லா இறைநிலையை எவனொருவன் வழங்குகின்றானோ உபதேச நிலைகளாய் அவனே உண்மையான வாழும் குருவென்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உண்மையான வாழும் குருவோடு அமர்ந்து உரையாடுகின்ற பொழுது எழுகின்ற அற்புதமான நிம்மதி நிலை இருக்கின்றது, அதற்கு ஈடான நிலை எதுவும் இல்லை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
வந்தமர்ந்த அக்கணமே அவ்விரவே அடைந்த நிம்மதியை உணர்ந்த சீடனுக்குள் இருந்தும் உரைக்கின்றோம் யாம்.
ஓம்
அதுவே உண்மையான இறை ஆண்மையை தனக்குள் வைத்திருக்கின்ற, உலகாளும் தன்மையை தனக்குள் வைத்திருக்கின்ற, பிரபஞ்சத்தை ஆளும் தன்மையை சூட்சமமாய் தனக்குள் வைத்திருக்கின்ற உண்மையான வாழும் குருவென்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நமக.
அவனை நாடி நின்று வணங்கி நிற்கையில் நிச்சயமாக நிம்மதி என்பது வந்தடைகின்றது ஒவ்வொரு இல்லத்திற்கும் ஒவ்வொரு சீடருக்குள்ளும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
செல்கின்ற இடமெங்கும் வலம் வருகின்ற தடமெங்கும் சிவமகா வாலை சித்தன் நாமத்தோடு, பிரபஞ்ச மகாசபையின் நாமத்தோடு, அற்புதமான உம்முடைய குலதெய்வ நாமத்தோடு நீரும் உமை காண்கின்றவர்களுக்குள் சபை பற்றிய உரையாடல்களை உரையாடுகின்ற பொழுது இதை காட்டிலும் பன்மடங்கு நிம்மதியை அடைவாய் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஐயா இன்னைக்கு ஐயா.